மருந்து இப்ப என்னென்ன இதுல கலந்துருக்கும் தெரியுமா? துளசி, தும்பை, தூதுவளை. இப்ப குட்டி குழந்தை எப்படி மருந்து குடிக்க போகுதுன்னு பார்க்க போறோம். என்னடி மருந்து குடிக்க போறீங்களா? ஐயோ, குட்டி குழந்தைக்கு எவ்வளவு அறிவுன்னு பாருங்க. வெரி குட், கிளாப் பண்ணுங்க எல்லாரும் தம்பிக்கு. குடிச்சிருங்க, குடிச்சிருங்க. ஏய் வாவ், வெரி குட். குடிச்சிருங்க, குடிச்சிருங்க. குட்டி குழந்தை, அழகு குட்டி. எந்த பிள்ளையாவது மருந்து குடிக்க ஆசைப்படுமா? எல்லாருக்கும் மருந்து. அண்ணாவுக்கு இது, சஞ்சுக்கு இது, சுஜய்க்கு இது, பிரகவிக்கு இது, பொம்மி குட்டிக்கு இது, ஜூவி ஆராவுக்கு இது, ஜூவி ஆரா. ஓகே, எல்லாரும் குடிக்கலாமா? குடிக்கலாமா? மருந்து குடிக்கலாமா? அழாம குடிப்பீங்களா? அழுவீங்களா? அழமாட்டே சொல்லுங்க. அழுவீங்களா? அழமாட்டே சொல்லுங்க, அழமாட்டே சொல்லுங்க. சொல்லுங்க, எம்மி சொல்லணும். வாவ் அப்படி சொல்லணும். வாவ் சொல்லுவீங்களா? மருந்து குடிச்சிருவீங்களா? அழுவீங்களா? அழுவீங்களா? அழமாட்டேன்னு சொல்லணும். அழமாட்டேன் அப்பத்தா, அழமாட்டேன் அப்பத்தா. ஓய், அடிச்சுக்கங்க, அடிச்சுக்கங்க. ஹை பை சொல்லுங்க, அடிங்க. Thank you. அண்ணா அக்காவெல்லாம் கூப்பிடுவோமா? எல்லாரும் மருந்து குடிக்கலாமா? அப்பதானே சளி போகும், உங்களுக்கு மூக்கெல்லாம் ஒழுகாது தம்பிக்கு. ஓகே, அண்ணா கூப்பிடுங்க, அண்ணா கூப்பிடுங்க. அண்ணா ரெண்டு பேரையும் கூப்பிடுங்க. ஏய் கவி, நீ அழாம குடிக்கணும். ஓகே, குடிச்சிருவீங்களா? குடிங்க பாப்பா. இங்க உங்க மருந்தை காட்டுங்க. நீங்க குடிக்கலைன்னா உங்கள்ட்ட பேசவே மாட்டேன். தம்பி பாருங்க, குட் பாயா குடிக்க போறாங்க. தங்குல குடிச்ச குழந்தை இப்ப டம்ளர்ல குடிக்குது. ஐயோ வாவ், அழகு குட்டிடா அது. குடிச்சிருங்க, குடிச்சிருங்க. வெரி குட் பாய்டா நீங்க. தம்பி கிளாப் பண்ணணும் எல்லாரும், அப்பதான் தம்பி வேகமா குடிப்பான். அச்சோ, தலை தட்டிக்கிட்டீங்க. தட்டி தட்டிக்கும் இருமல் வந்துச்சு பிள்ளைக்கு, பொற போயிடுச்சு. பவுனி நீங்க குடிங்க. எங்க நீங்க காமிங்க, உங்க மருந்தா பொய் சொல்றீங்களான்னு பார்க்கலாம். Okay okay. இங்க பாருங்க, இந்த குட்டி பையன் எப்படி இருமுறான்ல, நாளைக்கு இருமவே மாட்டான் அந்த மருந்தை குடிச்சானா. என்ன என்ன என்னடா இப்படி மருந்து சண்டை போடுறீங்க? அந்த அந்த போதும் போதும். என்னம்மா உனக்கு நிறைய வேணுமா? குடிங்க. Very good. தண்ணி நிறைய போட்டிருக்கனால இது தைரியமா குடிக்கலாம். குடிங்க. நிறைய சுடு தண்ணி ஊத்திருக்கேன் அப்பதான். ஓகே. வாவ் சொல்லுங்க. எப்படா ஒரே மடக்குல குடிச்சீங்க? இந்தாங்க, இன்னும் கொஞ்சம் குடிச்சிருங்க. குடிச்சிருங்க, குடிங்க. குடி குடி. ஜோ, உனக்கு மருந்து பிடிச்சிருக்கா? குடி குடி. எல்லாரும் குடிச்சு டம்ளர் கொடுங்க இங்க. Thank you.